வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் நாளே வந்துருச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வருகிற புதன்கிழமை தை அமாவாசை வருதுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திரம் வருது. அதனால இந்த நேரத்தை வந்துட்டு யாருமே ஒரு தவற விட்டுறாதீங்க. சரி, இப்போ அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கும் அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறதும் ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாதுங்க. அபிஜித் நட்சத்திரம் வேறு, அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேறுங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தினமுமே காலையில் வருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 11:45 12:15 வரைக்குமே அபிஜித் முகூர்த்தம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திலிருந்து ஒரு 6 மணி நேரம் கணக்கு பண்ணிக்கலாம், அப்படி வரும். இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாசத்துல ரெண்டே ரெண்டு தான் வரும். 2 வரும் அல்லது 1 வருங்க. அபிஜித் அப்படிங்கிற பேருக்கு உண்டான அர்த்தம் பார்த்தீங்கன்னா அபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிறப்பான அப்படின்னு சொல்லுவோம். ஜித் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படிம்போம். அப்போ சிறப்பான ஒரு நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரங்க. அதனாலதான் இதை வந்துட்டு யாருமே வந்துட்டு தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். எத்தனையோ பரிகாரங்களையும் வழிபாடு முறைகளையும் எல்லாமே நான் பண்ணிட்டேங்க. இருந்துமே என்னோட வாழ்க்கையில ஒரு நிம்மதியே கிடைக்கல, எந்த ஒரு சந்தோஷமுமே கிடைக்கல, என் வாழ்க்கையில வந்துட்டு ஒரு நிம்மதியே இல்லைங்க, இது வரைக்குமே நிம்மதியே பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அதனால வந்துட்டு எங்களோட விதி அவ்வளவுதான் போல இருக்குது அப்படின்னு இன்னும் எந்த ஒரு பரிகாரங்கள் வழிபாடுகளாகட்டும் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வெறுத்து போனவங்க பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாமே நிறுத்திடுவாங்க ஒரு கட்டத்துக்கு மேல. கடைசியா இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. ஒரு 24 மணி நிமிடங்கள் பண்ணுனா மட்டுமே போதுங்க. நிச்சயமா கட்டாயமா நம்மளுடைய குடும்பம் ஒரு சுபிக்ஷ நிலைமையில அடைஞ்சே தீருங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திரம். நம்மளுடைய கிருஷ்ண பகவான் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் இந்த நேரத்துல நீங்க என்ன ஒரு பரிகாரங்கள் வழிபாடுகள் பண்ணி என்ன கேட்டாலுமே நிச்சயமா அதை கொடுத்தே தீருவாருங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லளவும் நம்மளுக்கு சந்தேகமே வேண்டாம். முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. அவ்வளவா வந்துட்டு யாருமே இது வந்துட்டு வழிபாடு பண்ண மாட்டாங்க. இப்பதான் வந்துட்டு அதிகமா வந்துட்டு இப்ப கொஞ்சம் சமீப காலமா சமீப வருஷமா தான் வந்துட்டு இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர், கோடான கோடி பேர் பலனடைஞ்சிட்டும் இருக்காங்க. இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்தது இல்லைங்க. மகாபாரத போரே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல தான் நம்ம தொடங்கணும் அப்படின்னு யாரு நம்மளுடைய சகாதேவன் வந்துட்டு குறிச்சு கொடுத்துருக்காரு இந்த நேரத்தை. அப்போ இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த நம்ம மாயக்கண்ணன் கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த நேரத்துல தொடங்குனாங்க அப்படின்னா கௌரவர்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும், பாண்டவர்களுக்கு தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு இந்த நட்சத்திரத்தை தூக்கி இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மணிமுடியில உள்ள மயிலிறகு கடியில ஒளிச்சு வச்சுக்கிட்டாராமா. அதனாலதான் வந்துட்டு இந்த நேரம் தவறி இந்த பாரத போர் தொடங்குனதுனால கௌரவர்களுக்கு வந்துட்டு தோல்வியும் பாண்டவர்களுக்கு வெற்றியும் கிடைச்சது அப்படின்னு இருக்குங்க. அவ்வளோ சிறப்பு மிக்கது தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்ங்க. அதனால இதை வந்துட்டு இந்த நேரத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, தை அமாவாசை புதன்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா காலை 8:08 தொடங்கி 8:32 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குதுங்க. அந்த நேரத்துல கட்டாயம் வந்துட்டு தவற விட்டுறாதீங்க. ஒரு சின்ன ஒரு வழிபாடு தான் நம்ம பார்க்க போறோம். ஒண்ணுமே இல்லை, நம்மளுடைய வீட்டுல பூஜை அறையில கிருஷ்ணர் படமோ அல்லது வந்துட்டு பெருமாள் படமோ இருந்துச்சு அப்படின்னா ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சு நெய்வேத்தியமா கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்சமான அவல் சர்க்கரை கலந்து வைக்கலாங்க. உங்களுக்கு முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியத்தை படைக்கலாம். படைச்சிட்டு உங்களுடைய மனசில் உள்ள கோரிக்கைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு, பெருமாள் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லணுங்க. 3 முறை உச்சரிக்கணும். இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை மூணு முறை நம்ம வந்துட்டு உச்சரிக்கணுங்க. படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஞாபக சக்தி கிடைக்குங்க. எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதில் நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணணும், இல்லை வந்துட்டு நல்ல எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு வழிபாட்டை பண்ணலாங்க. அது கை மேல நிச்சயமான ஒரு நல்ல ஒரு பலனை கிடைக்குங்க. மற்றவங்களுடைய சொத்தை அபகரிக்கணும், பொன் பொருளை அபகரிக்கணும் அப்படின்னு அவங்க வந்துட்டு நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு மற்றவங்களுக்கு கெடுதல் நினைச்சிட்டு இந்த ஒரு வழிபாடை பண்ணவே கூடாதுங்க. அது நிச்சயமா பலிக்கவே பலிக்காது. நம்மளுடைய குடும்ப முன்னேற்றத்துக்காகவும் இதுல மிக மிக முக்கியமானது பாத்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்களுக்கு தீயது நினைக்கணும், மற்றவங்க குடும்பம் வளர்ச்சி அடையிறதுக்காகவும் மேன்மை அடையிறதுக்காகவும் மட்டுமே இந்த வழிபாடு பண்ண. அடுத்த மாசம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்துக்குள்ளேயே வந்துட்டு அந்த நேரத்துக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சே தீருங்க. முழு நம்பிக்கையோட பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயமா கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.